Aaha Kalyanam சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவுல நம்ம சூர்யா என்ன செய்றாரு? நம்ம மகா கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ கடந்த ரெண்டு வாரமாவே அதை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா மகா தான் வந்து பாத்தீங்கன்னா சூர்யாவை வந்து பாத்தீங்கன்னா கோவமாவே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தைய சொல்லவே இல்லை. அந்த வார்த்தை என்னன்னு முதல்ல கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுங்க அப்படின்னு மகா சொல்றாங்க. நம்ம சூர்யா யோசிச்சு யோசிச்சு பாக்குறாப்புல. மறுநாள் ஆபீஸ்ல போய் யோசிக்கிறப்ப இன்னொரு ஒரு ஸ்டாஃப் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட லவ்வர் கிட்ட I love you சொல்றத நம்ம சூர்யா கேட்டுறாப்ல. ஆமா, நம்ம மகா கிட்ட இன்ன வரைக்கும் I love யூன்னு சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு அப்படியே ஆபீஸ்லயே மகாவுக்கு லவ் சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன்னையே மறந்து எல்லாருக்கும் மத்தியிலையும் பாட்டுலாம் பாட ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்னாச்சு சாருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே இதோட அப்படியே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து வாசல்லையும் அதையே செஞ்சு பார்க்கிறாரு. I love you மகா அப்படின்னு சும்மைக்கும் சொல்லி பார்க்கிறாப்ல. சூர்யா வாசல்ல ஏதோ தனியா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவி அங்க வராங்க. ஆனா நம்ம சூர்யா என்னடானா I love you அப்படின்னு சித்ரா தேவியை பார்த்து சொல்ற மாதிரி ப்ரோமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஒரு கலாட்டாவா தான் போக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.